திருடனுக்கு மனதில் பேரார்வம் உண்டாகிற்று. எதன் மேல்? அந்த ஆபரணங்களின் மேல். இந்த ஆபரணங்களை நாம் கொள்ளையடித்தால் வாழ்நாளில் இது ஒன்று போருமே. எவ்வளவு ஆபரணங்கள், எவ்வளவு பெரிய சொத்து அது. அவனுக்கு பேராவல் பேராசை ஏற்பட்டு விட்டது. இந்த கிருஷ்ண பலராமர் யார் என்று கண்டுபிடிக்க வேண்டும். அவர்கள் எப்பொழுது வருவார்கள், எங்கு வருவார்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் போட்டிருக்கும் இந்த அழகிய ஆபரணங்களை எல்லாம் அபகரிக்க வேண்டும் என்று மனதில் திட்டம் தீட்டினான். அந்த பாகவதரியை சென்று கேட்டான், இவர்கள் யார், எங்கு வருவார்கள், எப்படி இவர்களை நான் பார்ப்பது? இந்த பாகவதர் விளையாட்டாக சொன்னார், அவர்கள் தோப்பார் அந்த ஒரு காட்டு இருக்கிறதே, இந்த காடு வழியாகத்தான் வருவார்கள் அவர்கள். அவர்களை நான் பார்ப்பதற்கே என்ன செய்ய வேண்டும்?